அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே முக்கியமாக எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பலவிதமான கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, பாஸ் மார்க் எவ்வளோ எடுக்கணும், நூற்றி ஐம்பத்தி மூணு எடுத்தால் தான் பாஸா, அது டெக்னிக்கலில் எடுக்கணுமா இல்லை ஜிஎஸ் மேக்ஸ் எல்லாம் சேர்த்து எடுக்கணுமா, அஃபிஷியல் ஆன்சருக்கு எப்படி வரும், கட் ஆஃப் எப்போ சொல்லுவீங்க, ரிசல்ட் எப்போ வரும், இந்த மாதிரி பல கொஸ்டின் அடுத்தடுத்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ இதுக்கு உண்டான ஒரு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதே மாதிரி நம்மளோட டென்டேட்டிவ் answer key பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிப்ளமோக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து ட்ரிபிள் இ, டிகிரி, மெக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். ஸோ இப்போ தான் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தயவு செய்து வந்து பொறுமை காத்திருங்க. நம்மளோட இதில் வந்து கண்டிப்பாக ஆன்சர் கீ எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். சிவிலாக இருக்கட்டும், மெக்கா இருக்கட்டும், ட்ரிபிளியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே டிப்ளமோ எல்லாத்துக்குமே நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ உடனே ஒரே நாள்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்க முடிக்க முடியாது. அதில் ஆன்சர் கீ எடுக்கிறது எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக பொறுமையாக இருங்க. இந்த வாரத்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணிடுவோம், எல்லா ஆன்சர் கீயும் நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். சரியா? ஓகே. ஸோ இப்போ இந்த தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு பாஸ் மார்க் எவ்வளோ எடுக்கணும், இந்த நூற்றி ஐம்பத்தி மூணுனா அது ஜிஎஸோட சேர்த்தா இல்லை டெக்னிக்கலுக்கு மட்டுமா, இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அடுத்து அஃபிஷியல் ஆன்சர் கீ எப்போ விடுவாங்க அப்படின்றத சொல்றேன். கட் ஆஃப் கால்குலேஷன், எல்லாரும் கட் ஆஃப் கேட்குறீங்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும், நீங்களே எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த நூத்தி ஐம்பத்தி மூணு மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன்ல எழுதியிருந்தோம். ஸோ டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க இங்க பாருங்க, நூத்தி ஐம்பத்தி மூணு மார்க் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரியா? நூத்தி ஐம்பத்தி மூணு மார்க், அதாவது எஸ்சி எஸ்டி ஜென்ரல் கேட்டகரினா இரநூத்தி நாலு அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க ஆக்சுவலா. அதாவது டெக்னிக்கலுக்கு மட்டும்தான் நூத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு என்ன ஏதுனே கொடுக்கல, இதுக்கு என்ன ஏதுனே கொடுக்கல. ஸோ இப்போ இந்த இடத்துல தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன். இப்போ இந்த இடத்துல தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன். தமிழ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில நாற்பது பர்சன்டேஜ், அதாவது அறுபது மார்க் எடுத்தாதான் நீங்க பாஸ். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில நீங்க பாஸ் ஆனாதான் உங்களுக்கு இந்த பார்ட் பியும் திருத்துவாங்க, பார்ட் பேப்பர் ஒன்னையும் திருத்துவாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் மேக்சிமம் ஃபெயில் ஆயிருக்க வாய்ப்பு கிடையாது. சரியா? ஈஸியாக தான் இருந்திருக்கு தமிழை பொறுத்த வரைக்கும். அதுவும் நம்ம கொடுத்த மெட்டீரியலாக இருந்து எல்லாமே வந்திருக்கு அப்படின்றது எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்னமும் அடுத்த எக்ஸாமுக்கும் இதே பேட்டர்னில் தான் வரும். கண்டிப்பாக இன்னப்பயாச்சும் வாங்கி தமிழ்லாம் நல்லபடியாக படிச்சுக்கோங்க, இனிமேல் படிக்கல நானும். ஓகே, இப்போ வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில கண்டிப்பாக பாஸ் ஆயிருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டேன். இப்போ இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு மார்க்கு, இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு மார்க்கு டெக்னிக்கல்ல மட்டும் பேப்பர் ஒன்னுல மட்டும் எடுக்கணுமா இல்லை பேப்பர் டூல பார்ட் பி சேர்த்து எடுத்திருக்கணுமா? இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மார்க்கை வந்து இந்த இடத்துல ஒரு கட்டத்தை இப்படி போட மறந்துட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்படி எல்லாமே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஇ பேட்டர்ன்ல தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏஇ எக்ஸாம் பார்த்துருக்கீங்களா? T N P S C assistant engineer exam, combine engineering subordinate service எக்ஸாம்ல இங்க பாருங்க அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ முந்நூறு அதே பேட்டர்ன் தான் இருக்கும். என்ன அதே பேட்டர்ன்ல தான் இருக்கும். முந்நூறு மார்க்கு, இங்கே நூற்றம்பது. அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி இங்கே நாற்பது மார்க்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஏஇல பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ். ஓவராலாக பேப்பர் ஒன்றும் அதே மாதிரி பார்ட் பி இருக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் மேக்ஸு, இதில் மொத்தம் நானூற்றி ஐம்பது மார்க்குக்கு நூற்றி முப்பத்தஞ்சு எடுத்தா பாஸ். அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரினா நானூற்றம்பதுக்கு நூற்றி எண்பது எடுத்தா பாஸ். ஸோ இந்த கட்டத்தை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி கொடுக்க மறந்துட்டாங்க. இந்த இடத்துல கோடு போட்டு கொடுக்க மறந்துட்டாங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ இப்போ நானூற்றி ஐம்பதுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தா பாஸு, நானூற்றி, அதாவது இந்த டெக்னிக்கல் பேப்பர் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த பேப்பர் டூவில் ஜிஎஸ் மேக்ஸு நூற்றி ஐம்பத்தி மூணு எடுத்தா யார் யாரெல்லாம் பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, எம்பிசி இவங்க எல்லாம் பாஸ். அதாவது pass mark, just pass mark தான் சொல்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் பாஸ் மார்க் இதுதான் கட் ஆஃபை வந்து ப்ரெடிக்ட் பண்ணும். அதை நான் எப்படின்றத அடுத்து நான் சொல்கிறேன். இப்போ அதர்ஸ் ஜென்ரல் கேட்டகரினா இரநூத்தி நாலு எடுக்கணும், நானூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி நாலு. இதே தான் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கும் இதே தான் என்ன உங்களுக்கு டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கும் அதுவும் இந்த இடத்துல கோடு போட மறந்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே இதுதான். ஸோ தெரியுதா, டிஎன்பிஎஸ்சியில் இப்படி கொடுத்துருவாங்க, இங்கே கொடுக்க மறந்துட்டாங்க, மற்றபடி இதுதான். ஸோ பேசிக்காக பாஸ் மார்க் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. இப்போ அஃபீஷியல் answer key எப்போ வரும்? இப்போ செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, second question official answer key எப்போ வரும்? ஸோ இதுக்கு நீங்கள் டிஎன்பிசியே எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு வந்த ஒன் வீக் கழிச்சு ஒன் வீக் கழிச்சு தான் டென்டேட்டிவாக அவங்களோட வெப்சைட்ல அஃபீஷியல் answer key விட்டுருவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் பத்துல இருந்து பதினஞ்சு நாள், அப்படி இல்லைன்னா பதினஞ்சுல இருந்து இருபது நாள். அப்போ நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னா முப்பது, இருபத்தொம்போது முப்பது எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஜூலை இருபதுக்குள்ள ஜூலை இருபதுக்குள்ள அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஆன்சர் கீ விட்டுருவாங்க. இல்லை ஜூலை பதினஞ்சு. ஸோ இதுக்குள்ள ஒரு பத்துல இருந்து இருபது நாளுக்குள்ள அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அஃபீஷியல் answer key விட்டுருவாங்க. அஃபீஷியல் answer key மேபி விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சரியா, இது ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னா கட் ஆஃப் கால்குலேஷன் எப்படி பண்றது, மூணாவது கொஸ்டின். கட் ஆஃப் கால்குலேஷன் எப்படி பண்றது? நான் கட் ஆஃப் சொல்ல வரல, கால்குலேஷன் எப்படி பண்றதுன்னு சொல்ல வரேன். ஸோ நீங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களோட அட்டம்ப்ட் இதெல்லாம் நீங்க போடுற மாதிரி இருக்கும். நீங்க போடுறத வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், இதுதான் கட் ஆஃபா இருக்க முடியும்னு அடுத்த வீடியோல நம்ம சொல்லிடுவோம். ஸோ கட் ஆஃப் கால்குலேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் எப்பவுமே அப்ளிகேன்ஸ், அதாவது எவ்வளவு பேர் அப்ளை பண்ணாங்க அதான் முக்கியம். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் ரெண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் தான் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அந்த நியூஸ் பேப்பர்ல எங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ இவ்வளவு பேர் தான் எழுதியிருந்தாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பாருங்க.
ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பார்த்து தெரியுதா? ஸோ இது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஹைலைட் பண்ணியிருக்கேன். இது வந்து நியூஸ் பேப்பர், இதை நான் போட்டிருந்தேன் குரூப்லையும். ரெண்டு லட்சத்தி எண்ணூத்தி எண்பது பேர் மொத்தம் எவ்வளோ போட்டிருக்காங்களா? ரெண்டு லட்சத்தி எண்ணூத்தி எண்பது பேர். நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி வீடியோலயே, ரெண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருந்தேன். ரெண்டு லட்சத்தி எண்ணூத்தி எண்பது பேர் தான் மொத்தம் அப்ளிகேஷன் போட்டது. அதுல பாத்தீங்கன்னா அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர். டிகிரி ஸ்டாண்டர்ட் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு பேர் போட்டிருந்தாங்க, எழுதியிருக்காங்க, அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. டிப்ளமோவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு பேர். இதுல பேசிக்கா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பேர் வந்திருக்க மாட்டாங்க. நிறைய பேர் ஆப்ஷன்ஸ், நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்ஷன் ஆயிருக்காங்க இந்த எக்ஸாமுக்கு. அது வந்து அப்ராக்சிமேட்டா நாற்பது டு ஐம்பதாயிரம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் சரியா? இப்ப நீங்க டிப்ளமோ எடுத்துட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர், எண்பத்த ஒரு லட்சத்தி சாரி ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சு பேர் போட்டிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இதுல அட்டம் பண்ணவங்க பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர்னு வச்சுக்கோங்க. அட்டன் பண்ணவங்க ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர். ஸோ இதுல இந்த பாஸ் மார்க் எடுத்துருவாங்க. பட் ஃபர்ஸ்ட் மார்க், அதாவது இப்போ டிப்ளமோ சிவிலா இருக்கட்டும், மெக்கா இருக்கட்டும், அதாவது ஓவரால் அட்டம்ப்ட் நான் இவ்வளோ கொடுத்தேன். இப்போ மெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு வச்சுக்கோங்க, சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த ஒன் எயிட்டி மார்க் எடுத்தவங்க எந்த கேட்டகிரியில ஒன் எயிட்டி எடுத்திருக்காங்க? ஜென்ரல் கேட்டகிரியில ஒன் எயிட்டி எடுத்திருக்காங்கன்னா இந்த ஒன் எயிட்டில இருந்து அடுத்தடுத்து கவுண்ட் பண்ணுவாங்க. அடுத்து ஒன் செவன்டி ஃபைவ்ல ஒன் செவன்டி நைன்ல எத்தனை பேர் இருக்காங்க, ஒன் செவன்டி எயிட்ல எத்தனை பேர் இருக்காங்க, இந்த மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகிரி வைஸ், ஏன்னா கேட்டகிரி வைஸ் தான் அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க தெரியும்ல, பிசிக்கு இவ்வளோ, ஜென்ரலுக்கு இவ்வளோ, எம்பிசிக்கு இவ்வளோ அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா டிப்ளமோ என்ன கேட்டகிரியில வரீங்க, ஸோ நல்லா இப்போ ஹை ரேங்க் ஹை லெவலில் போட்டிருந்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும். நான் வந்து இப்போ சிவிலுக்கு மட்டும்தான் சொல்றேன். அப்போ வந்து இப்போ டெக்னிக்கல் நூற்றி எண்பது, ஜிஎஸ் ஒரு அறுபது, ப்ளஸ் மேக்ஸ் ஒரு இருபது. அப்போ எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் போட்டிருக்காரு மொத்தம்? இரநூத்தி அறுபது, இரநூத்தி அறுபது கொஸ்டின். அப்போ இரநூத்தி அறுபதுனா ஓவராலாக எவ்வளோ மார்க் வரும்? இரநூத்தி அறுபது இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டால் எவ்வளோ வரும்? ஸோ முந்நூற்றி தொண்ணூறு மார்க். அப்போ நானூற்றி ஐம்பதுக்கு என்ன பண்ணுறாங்க? அப்போ இப்போ நான் சிவிலுக்கு போட்டேன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பதுக்கு முந்நூற்றி தொண்ணூறு மார்க் வருது. பேசிக்காக நூற்றி ஐம்பது கொஸ்டின் அட்டன் பண்ணவங்களுக்கு சரியா, நானூற்றம்பது மார்க்குக்கு முந்நூற்றி தொண்ணூறு. இப்போ இதே வந்து உங்களுக்கு மெக்குக்கு வந்து ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டின், நூற்றம்பது கொஸ்டின் வச்சுக்கோங்க. நூற்றம்பது ப்ளஸ் ஒரு ஜிஎஸ்ல அறுபது ப்ளஸ் ஒரு இருபது, இதே தான் இரநூத்தி முப்பது கொஸ்டின். அப்போ இரநூத்தி முப்பது இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டோம்னா நானூற்றி ஐம்பதுக்கு எவ்வளோ வருது? மெக்கானிக்கலுக்கு முந்நூற்றி ஒரு நிமிஷம் இருங்க, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு வருது. நானூற்றி ஐம்பதுக்கு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ இந்த மாதிரி தான் ட்ரிபிள் இக்குன்னு வச்சுக்கோங்க. ட்ரிபிள் இக்கும் நானூற்றி ஐம்பதுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது வருது ஓவரால் மார்க்கை நான் சொல்கிறேன். ஸோ அவங்க எடுத்த இந்த ஃபர்ஸ்ட் மார்க்ல இருந்து தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அப்படியே குறைச்சிக்கிட்டே வருவாங்க. நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு கீழே எடுத்தவங்களாம் என்னது ஃபெயிலு, அவங்க வரமாட்டாங்க. அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் எல்லாம் பாஸ் ஆனாதான் உங்களுக்கு இந்த பாஸ் மார்க்கு உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. தமிழில் ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா இதை வராது இந்த அளவுக்கு. அது ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் சிவிலுக்கு இந்த மார்க்கு, மெக்குக்கு இந்த மார்க்கு, ட்ரிபிள் இக்கு இந்த மார்க்கு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் மார்க் முந்நூற்றி தொண்ணூறுனா இதுல இருந்து என்ன பண்ணுவாங்க, குறைச்சிக்கிட்டே வருவாங்க. ஸோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கட் ஆஃப் கால்குலேஷன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம கட் ஆஃப் அனலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே கமெண்ட்ல உங்களோட டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றில் எவ்வளோ போட்டீங்க, ஜிஎஸ்ல எவ்வளோ போட்டீங்க, மேக்ஸில் எவ்வளோ போட்டீங்க, அதே மாதிரி கேட்டகிரி என்ன கேட்டகிரி எவ்வளோ மார்க், ஓவராலாக டோட்டல் மார்க், இல்லை என்ன கேட்டகிரி என்ன டிப்ளமோவா டிகிரியா எவ்வளோ மார்க், ஓவரால் அட்டம்ப்ட் கூட போட்டுருங்க. ஜிஎஸ் எல்லாம் சேர்த்து ஓவரால் ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி தொண்ணூறு கொஸ்டின்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், கட் ஆஃப் அனலைஸ் போடுவோம். ஸோ மேக்ஸிமம் answer key எல்லாம் விட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு கட் ஆஃப் அனலைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் இருந்திருக்கு. ஸோ கட் ஆஃப் கம்மியாக தான் வாய்ப்பு இருக்கே தவிர கூடுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் கம்மி. டிகிரியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தனால அதில் வேணால் கூடும். ஸோ இது இப்படி தான் கட் ஆஃப் கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஓவராலாக உங்களுக்கு பேசிக் தான் நான் சொல்லியிருக்கேன். கட் ஆஃப் கால்குலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். பட் கட் ஆஃப் அனாலிசிஸ் உங்களுக்கு நான் அடுத்து போடுவோம். ஸோ அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஜேடிஓ சிவிலை பொறுத்த வரைக்கும் ஜேடிஓ எக்ஸாம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற என்ன எக்ஸாம்லாம் இருக்கு, மெக்கானிக்கலுக்கு டிப்ளமோ இருக்கு, டிகிரி இருக்கு. அடுத்து ரெண்டு நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வேகன்சிஸ் வரைக்கும் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி முந்நூறு வேகன்சி இன்க்ரீஸும் ஆகலாம், ரெண்டாயிரம் வேகன்சியாக மாறதுக்குண்டான வாய்ப்புகளே இருக்கு. ஸோ அதுக்கு போன தடவை மாதிரி இல்லாமல் இந்த தடவை நம்மளோட மெட்டீரியல் இது வந்து நார்மலாக டிஎன்பிஎஸ்சி பேட்டர்னுக்கும் சேர்த்து தான் வரும். ஸோ அதனால என்ன பண்ணுங்க, இந்த மெட்டீரியல் வாங்கி டிப்ளமோல இருந்து நம்ம இதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஈவன் டிகிரி மெக்கானிக்கலுக்குமே இதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் diploma standard triple E M C Q, so triple E M C Q, civil பார்த்தீங்கன்னா இது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் தான். ஸோ இந்த இதெல்லாம் புக்கெலாம் வந்து நம்மளோட R L A academy dot com R L A academy dot காம்ன்ற வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. பிடிஎஃபாக தான் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ இப்போ இருந்தே அடுத்த எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணி தயவு செய்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. கடைசி நேரத்தில் வந்து மெட்டீரியல் வாங்காதீங்க. இப்போ இருந்தே படிக்கிறதுக்கு பிளான் போட்டு ப்ராப்பராக படிச்சீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருப்பீங்க அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ மெட்டீரியல் சம்மந்தமான சாம்பிள்ஸ் எதுனாலும் நம்மளோட ஆர்எல்ஏ அகாடமி டாட் காம்லேயே பார்த்துக்கோங்க. ஸோ அப்கமிங்கில் என்னென்ன மாதிரி கிளாஸஸ் வரும்ன்றதை நம்ம ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.